Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. நீ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு டிஃபன் ஐட்டம். கொங்கு மண்டலத்தில் இருக்கிறவங்க அடைன்னு செய்வாங்க. இந்த அடை வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் நார்மலாக இது எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும், பூரி மாதிரி உப்பலாக வரும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. வாங்க அந்த கொங்கு நாட்டு சைடில் ஒரு அடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அந்த கொங்கு நாட்டு அடை செய்கிறதுக்காக நான் வந்து இதனோட மெஷர்மெண்ட் கப்பு ஒரு ஆழாக்கு. நான் வந்து 2 ஆழாக்கு இட்லி புழுங்கரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் இட்லி புழுங்கரிசி எடுத்துக்கலாம், இல்லைன்னா சாப்பாடு புழுங்கரிசி எடுத்துக்கலாம், எது வேணால் எடுத்துக்கோங்க. நான் இட்லி புழுங்கரிசி 2 ஆழாக்கு எடுத்திருக்கேன். 2 ஆழாக்கு இட்லி புழுங்கரிசிக்கு அரை ஆழாக்கு துவரம்பருப்பு. அதாவது ஒரு போர்ஷன் வந்து புழுங்கரிசினா கால் போர்ஷன் துவரம்பருப்பு. இதுதான் மெஷர்மெண்ட். நீங்கள் அதை அப்படியே மல்டிப்ளை பண்ணிட்டு போங்க, வீட்டில் எத்தனை பேர் பண்ண போகிறீங்களோ. ஸோ அது என்ன பண்ணியிருக்கேன்னா, கிட்டத்தட்ட ஒரு 4 hours 5 hours almost 5 hours ஊற வச்சிருக்கேன். இந்த பருப்புலாம் பார்த்தீங்கன்னா நல்லா உபரி வந்திருக்கு. கட் பண்ணிங்கன்னா கட் ஆகிடும். இந்த லெவலுக்கு இதை நல்லா ஊற வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இந்த கம்ப்ளீட்டாக தண்ணியிலேருந்து ட்ரைன், இந்த தண்ணியை ஃபுல்லாக ட்ரைன் பண்ணி எடுத்துருவேன். ஒரு சொட்டு தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு மிக்சியில் போட்டு அரைக்கணும். அரைக்கும் போது சில பொருட்கள் சேர்த்து அரைக்கணும். அரைக்கும் போது நான் ஒரு ஒரு பொருளாக சொல்லி உங்களுக்கு அரைச்சி காட்டுறேன். இப்போது இந்த அரிசி பருப்போட அரைக்கிறதுக்கு நான் இங்கே வந்து ஒரு அரை மூடி தேங்காய் வச்சுருக்கேன். தேங்காயை பத்தையாக கட் பண்ணியிருக்கேன். மிக்சியில் போட்டு தேங்காயை ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு துருவிக்கிறேன். முதல்ல இந்த தேங்காயை இந்த மாதிரி மிக்சியில் போட்டு நல்ல ஒரு ஓட்டு ஓட்டியிருக்கேன். இதை எடுத்து வச்சுங்க தனியாக. இப்போ இதே மிக்சியில் ஒரு 15 சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன். அதையும் நான் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துன்னு வரேன். இந்த சின்ன வெங்காயத்தையும் இந்த மாதிரி மிக்சியில் போட்டு இந்த மாதிரி குறை குறைன்னு அரைச்சிருக்கேன். இந்த மிக்சியில் ஒரு 7 காஞ்ச மிளகாய், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை, இதையும் நல்லா ஃபைனாக பொடி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ இதையும் இந்த மாதிரி மிக்சியில் நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது இப்படியே இருக்கட்டும். ஒரு ஜல்லடையில் நம்மளோட அரிசியும் பருப்பையும் நல்லா வடிகட்டிட்டேன். தண்ணி இல்லை, இந்த மாதிரி தண்ணியே இல்லாமல் வடிகட்டினதை நான் வந்து இப்போ மிக்சியில் அரைக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கிரைண்டரில் அரைக்கலாம். இப்போ கிரைண்டரில் போட்டு இதை நல்ல ஒரு 60% இது நல்லா அரைஞ்சதுக்கப்புறம் இந்த தேங்காய், இந்த சின்ன வெங்காயம், நம்ம இந்த மிளகாய், ஜீரகம், கருவேப்பிலை இதை சேர்த்து வச்சு அரைக்கலாம். நான் வந்து இப்போ இதிலேயே போட்டு ஒன்று ஒன்றா நான் அரைக்கிறேன். அரைச்சிட்டு மொத்தமாக ஃபைனல் எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒன்று ஒன்று அரைக்கும் போதே ஃபஸ்ட்டு பேட்சில் இதை போட்டு அரைச்சிக்கிறேன். செகண்ட் பேட்சில் தேங்காய் சேர்த்து அரைப்பேன். மூணாவது பேட்சில் வெங்காயம் சேர்த்து அரைப்பேன். ஃபைனலாக எல்லாத்தையும் நல்லா கலந்து உப்பும் பெருங்காயம் சேர்த்துட்டோம்னா நம்மளோட இந்த அடைக்கு, கொங்கு அடைக்கு தேவையான பேட்டர் ரெடி ஆகிடும். இப்போ நான் முதல்ல இதில் என்ன பண்ணுறேன், இந்த மாதிரி அரிசியும் பருப்பும் சேர்த்துக்கிறேன். நான் என்ன பதத்துக்கு அரைக்கணும்னு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போது நான் அதை அரைச்சிருக்கேன், சரியாக அரைப்படலை. இப்போ என்ன பண்ணுங்க, இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த அரைச்சி வச்ச வெங்காயம் இருக்குல்ல, அது ஒரு பேட்சில் போட்டு அரைங்க. இன்னொரு பேட்ச் அந்த தேங்காய் போட்டு அரைங்க. அந்த வெங்காயத்துலையும் தேங்காயிலும் இருக்கிற தண்ணியே இதை அரைப்பட்டுரும். தண்ணி சேர்க்காதீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி சேர்க்காம கெட்டியாக அதை எடுக்கிறோமோ, வடை மாவு மாதிரி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா வரும். நான் இப்போ வெங்காயம் சின்ன வெங்காயத்தை அரைச்சி வச்சிருக்கேன்ல, அதை சேர்த்துட்டு அரைக்கிறேன். என்ன பண்ணுங்க, இந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துறேன். சின்ன வெங்காயத்தை சேர்த்து அரைச்சி காட்டுறேன் பாருங்கள். தண்ணியே தேவைப்படாது நமக்கு. நான் எல்லா பேட்சும் போட்டு அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். தேவைப்பட்டா தண்ணி தெளிச்சு அரைங்க, தண்ணி ஓவராக சேர்த்துறாதீங்க. மாவு வந்து இந்த கெட்டியில் இருக்கணும், லூஸ் ஆகிடக்கூடாது. இந்த கெட்டியில் மாவு இருந்தால் தான் அது தட்டி எடுக்கும்போது கரெக்டாக வரும். நான் மொத்த பேட்சை அரைச்சிட்டு காட்டுறேன். தேங்காவை சேர்த்து அரைக்க போகிறேன். சின்ன வெங்காயத்தை முன்னாடி சேர்த்துருக்கேன். ஜீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை அரைச்சிருக்கேன். எல்லாமே பேட்டரில் ஒன்றா சேர்த்து தான் அரைச்சிருக்கேன். இப்போ அடுத்த பேட்ச் அரைக்கும் போது இந்த தேங்காய் சேர்த்து அரைக்க போகிறேன். இப்போது இது மாதிரி கெட்டியாக மணல் மணலாக எடுத்திருக்கேன். இப்போ இதில் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போது காட்டுங்க. இதை நல்லா கலந்துருங்க. நான் ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வைக்கிறேன். இதில் தான் அந்த அடையை பொரிக்க போகிறோம். ஸோ பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய், இந்த எண்ணெய் நல்லா சுடட்டும். இது ஒரு 10 மினிட்ஸ் ரெஸ்ட் விடுங்க. ரெஸ்ட் விட்டுட்டு நல்லா ஒரு பிளாஸ்டிக் ஷீட் இல்லைன்னா வாழை இலையில தட்டிட்டு அப்படியே எண்ணெயில் போட்டு பூரி மாதிரி பொரிச்சு எடுக்கணும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போது நம்ம அரைச்சிட்டு வந்த மாவு இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. இந்த மாதிரி கெட்டியாக அரைங்க மாவை. இந்த மாதிரி மாவு கெட்டியாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பொரிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ஷீட் எடுத்துகிட்டு இந்த பிளாஸ்டிக் ஷீட்டில் கையில் தண்ணி தடவிட்டு தட்டுங்க. இப்போ தட்டினதை அப்படியே எடுத்து எண்ணெயில் போட்டுருங்க. இந்த மாதிரி ஸ்லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அது நல்லா கொஞ்சம் உப்பி வரும்.
பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா உப்பி வரும். இந்த பக்கம் திருப்பி போட்டுருங்க, பூரி மாதிரி வரும். ஸோ எண்ணெயை நல்லா மேலே தெளித்து தெளித்து விடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக ஆக்கிடுங்க. பார்த்தீங்களா? நம்மளோட கொங்கு நாட்டு ஸ்டைலில் ஒரு அடை, கார அடை, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. தொட்டுக்கிறது எதுவும் வேணாம், சின்னதாக தேங்காய் சட்னி இருந்தால் போதும். நல்லா எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துருங்க. நான் கடாய் சின்னதுனால ஒன்று ஒன்றா போடுறேன். உங்கள் கடாய் பெருசாக இருந்தால் நீங்கள் 2-3 சேர்த்து போடலாம். பார்த்தீங்களா? அப்படியே திருப்பி போடும். எப்படி உப்பி வந்துருக்கு பாருங்க. இப்போ நான் இந்த சைடில் கேப் இருக்கு, நான் இன்னொன்று போடுறேன். அப்படியே ஸ்லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அது உப்பி வரும். இது நம்மளோடது, இதுக்கு முன்னாடி போட்டது நல்லா ப்ரௌன் கலரில் வந்துடுத்து. நான் எண்ணெயிலேருந்து எடுத்துட்றேன். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா மேலே எண்ணெயை தெளித்து தெளித்து விடுங்க. இந்த பக்கம் திருப்பி போடுங்க. இந்த கேப்பில் நான் இன்னொன்று போடுறேன். இப்போ நம்மளோட பழசு போட்டது மூணாவது எண்ணெயிலேருந்து எடுத்துறேன். எண்ணெயை நல்லா அப்படி போர் பண்ணி விட்டிங்கன்னா அந்த மாதிரி பலூன் மாதிரி உப்பின்னு வரும். ஒரு அட்டகாசமான ரெசிபி இது. ஈவினிங் டைம் ஸ்நாக்காகவும் இருக்கலாம், நைட்டு dinner ஆகவும் இருக்கலாம். மாவு ஊற வைக்கிற டைம் தான். ஊற வச்சிட்டிங்கன்னா புளிக்க வைக்கலாம் வேண்டிய அவசியம் கிடையாது, இம்மிடியட்டாக போட்டுடலாம். பாருங்க எப்படி உப்பி வந்திருக்கு பாருங்க. இன்னொன்று போட்டுறேன். போட்டுட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு அப்புறம் நல்லா அப்படி சென்டராக அப்படி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அதுவே மேலே எழுந்திரிச்சு வரும். அந்த ஸ்டேஜில் மேலே எண்ணெயை போர் பண்ணிகிட்டே இருங்க. பார்த்தீங்களா? அப்படியே திருப்பி போடும். நம்மளோட கொங்கு நாட்டு அடை அட்டகாசமாக தயாராகிடுது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நம்மளோட கொங்கு நாட்டு கார அடை தயார்.
நம்மளோட கொங்கு நாட்டு கார அடை அட்டகாசமாக தயாரெடுத்து ஒரு சூப்பரான ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ்னாக இருக்கலாம், இல்லை நைட்டு dinner ஆக கூட இருக்கலாம். ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. ஜஸ்ட் அந்த மாவு ஊற வைக்கிறத மட்டும் பிளான் பண்ணிங்கன்னா போதும். வித்தின் 20 மினிட்ஸ் அதை ரெடி பண்ணிடலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி எப்படின்னு இருக்கு பாருங்க. அப்படி பிச்சிங்கன்னா உள்ளுக்குள்ளே அவ்வளோ சாஃப்டாக ஜம்முன்னு இருக்கும். ஸோ நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு எப்படி செஞ்சனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.